ஹலோ ஆல், நமஸ்காரம். நிறைய பேர் நம்ம சின்ன வயசுல சொல்லி கேட்டிருப்போம், நீலாம் படிச்சவன் தானே இப்படி பண்ணலாமா அப்படின்னு, நீ படிச்சவனா இருந்தா இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்ட அப்படின்லாம் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். இப்போல்லாம் யாரும் அதை சொல்றது இல்லை. ஏன்னா சொல்லிக்கிற அளவுக்கு படிச்சவா நம்ம யாரும் அப்படி நடந்துக்கிறது இல்லை போல் இருக்கு. இல்லைன்னா வேற எதுக்கு சொல்லாமல் இருக்க போறா? கிராமத்துலலாம் இருந்தது அந்த வழக்கம். அப்போது என்ன டிஃப்ரென்ஸ் வந்துடுது அப்படின்னா, படித்தவன் அப்படின்னா ஒரு காலத்தில் அடுத்தவாளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் அடுத்தவாளுக்கு இடைஞ்சலாக இல்லாமையும் அடுத்தவா உணர்வுகளை புரிஞ்சுக்கக்கூடியவளாகவும் இருந்திருக்கா. இப்போ படித்தவா அப்படின்னா மார்க் வாங்குறவாளாலும் ரேங்க் வாங்குறவாளாவும் பெரிய ஜாப்ல நிறைய சம்பளத்தில் போய் உட்காரவாளாவும் இருக்கா இல்லை? சரி, இப்போ இது என்ன தப்பான்னா, இது ரொம்ப கரெக்டு, நான் தப்புன்னு சொல்லலை. அதை விட்டுட்டும் இதை பண்ணுறது தான் எங்கேயோ மிஸ்டேக் பண்ணுறோன்னு அர்த்தம். உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல, ஒரு 2 டிகேட் முன்னாடி ஒரு பெரிய கிரைசிஸ் வந்ததுன்னு சொல்லிட்டு நான் படித்தேன். அதாவது ஃபாரின்லலாம் வேலைக்கு போகிறா அப்படின்னா இந்த குரூப் டிஸ்கஷன்ஸ்லலாம் வந்து நம்ம இந்தியன்ஸ் அவ்வளோவா பரிமளிக்க மாட்டேங்கிறா, அவளால் பெர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சிபிஎஸ்சி என்ன பண்ணிட்டு தெரியுமா? குரூப் டிஸ்கஷன்ஸ், செமினார்ஸ், கான்வர்சேஷன்ஸை பார்ட் ஆஃப் கரிக்குலமாக மாற்றிட்டு ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட்ஸ் கொண்டு வந்தது. அதில் வந்து குரூப் டிஸ்கஷன்ஸும் ஒன் ஆஃப் the component அப்படி கொண்டு வந்து நிறைய விஷயங்கள் அதில் மாற்றிட்டு, இப்போ கூட இதை பார்த்துட்டு இருக்கிறவா யாராவது ஆண்டர்பிரனராக இருந்தேன்னாக்கா ஏதாவது ஒரு ethical quality such as helpful to the society, நீ உனக்கு ரெஸ்யூமே கொடுக்குறேன்னா நீ எந்த அளவுக்கு சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்க, ரெண்டு வார்த்தை அதை பற்றி சொல்லு, எந்த அளவுக்கு அடுத்த வாழ்க்கை இடைஞ்சலா இல்லாமல் ஒரு விஷயத்த நீ பண்ண முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பர்சே ஒரு எக்ஸ் இருக்கான்னா அவள் போய் ஒரு காரியத்தை முடிச்சுட்டு வரான்னா இந்த காரியத்தை முடிச்சுட்டு வரத்துக்குள்ள உன்னால் அடுத்த வாழ்க்கை இடைஞ்சல் இல்லாமல் எப்படி போய் பண்ணிட்டு வர முடியும், எக்ஸ்பிளைன். இந்த மாதிரி ஒரு 2 கேள்வியாவது நீங்கள் கேட்டுட்டு அவளுக்கு நீங்கள் ஜாப் கொடுத்தேன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக ஜாப் அப்போ தான் கிடைக்குங்கிறதுக்காகவாவது பண்ண ஆரம்பிப்பாள். அதில் ஒரு 50% ஃபேக்காக பண்ணினேன்னு சொல்லுவாள். 10 தடவை சொன்னால் 11வது தடவை பண்ணணும் போல் இருக்குமா இல்லையா? அட்லீஸ்ட் நம்ம அப்படியாவது மாறுவோமான்னு யோசிக்கிறேன் நான். ஏன்னா நேத்திக்கு நான் வெளியில் போயிட்டு வரைச்சே ஒரு வயசானவர் பார்த்தேன். நான் ஆட்டோ விட்டு இறங்குறேன், அவர் எய்த்தாப்பில் வரார்.
அவர் நின்றுட்டார், வாக்கிங் போயிட்டு இருக்கார், நின்றுட்டார். நான் வந்தப்போ குனிஞ்சு, sir you please carry on, I am going to get down here, நான் இங்கே இறங்க போகிறேன்னு சொன்னேன். அவர் ஒரு சர்தார். அவர்கிட்ட சொன்னேன், நான் இங்கே இறங்க போகிறேன், நீங்கள் வந்து நடந்துனே இருங்கோ, நிற்க வேண்டாம் ஆட்டோக்காக அப்படின்னு. அவர் உடனே என்னை கேட்டார், இறங்கிறதுக்கு ஒரு பேக் எல்லாம் வச்சுட்டு இருந்தேன். Do you need any ஹெல்ப்மா, உன்னை ஏதாவது பேக் ஏதாவது எடுத்துக்கணுமா, உனக்கு இறங்கி உள்ளே போகிறதுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னு கேட்டார். The first question both of us asked to each other, அவர் என்னை கேட்டது நீ ஃபௌஜி ஃபேமிலியா, நான் அவரை கேட்டது நீங்கள் ஃபௌஜியா, இதுதான் கேட்டுட்டோம். ஏன் கேட்டுட்டோம்னா, அடுத்த வாளுக்கு உதவணுங்கிறது குணமே நம்ம நாட்டில் இந்த ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸில் இருக்கிற வாளுக்கு தான் மாத்திரம் சொத்தா போயிடுத்தோ என்னமோன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா எனக்கு அவர் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவையான்னு கேட்ட அடுத்த க்ஷணம் இவர் ஒரு கண்டிப்பாக இவர் ஒரு டிஃபென்ஸில் தான் இருந்திருப்பார், அவர் ஆர்மிலையாவது எதுலையாவது தான் இருந்திருப்பாருன்னு எனக்கு டக்குன்னு தோணுது. ஏன்னா அவளை தான் அந்த மாதிரி கேட்டு நான் பார்த்துருக்கேன். அவருக்கும் நான் ஆட்டோ விட்டு இறங்குறதுக்கு முன்னாடி யாரும் நின்றுட்டு போகிறேன் நமக்கு என்னென்னு இல்லாமல், சார் நீங்கள் நடந்துக்கோங்கோ, நான் இங்கே இறங்க போகிறேன், உங்களை நான் ஸ்டாப் பண்ணதுக்கு சாரி அப்படின்னு சொன்னோடனே அவருமே நீ ஃபௌஜி ஃபேமிலியான்னு கேட்டார். இது ஏன் காமனாக எல்லாருக்கும் இல்லை அப்படிங்கிறது எனக்கு நேத்திலேருந்து ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருந்தது. அப்போ என்ன பண்ணினா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தப்ப தான் எனக்கு புரிஞ்சது, வேலைக்கு எடுத்துக்கும் போது நம்ம காமனாக கேட்குற ஒரு question, tell me something about yourself அப்படின்னு தான். ஸோ இனிமேலேருந்து வேலைக்கு எடுத்துக்கிறவா tell me something about your contribution to the society அப்படின்னு கேட்க ஆரம்பித்தா மேபி மனுஷா மாறுவான்னு நினைக்கிறேன். மாற்றம் தான் வாழ்க்கை, எதிர்பார்க்கலாம். நமஸ்காரம்.